பாடகர் மனோ வீட்டில் அத்துமீறி நுழைந்து நகை பணம் கொள்ளையடிக்கப்பட்ட புகாரில் இருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மனோ மனைவி ஜமீலா அளித்த புகாரில் கிருபாகரன், ரித்தீஷ்குமார் ஆகியோரை போலீசார் கைது செய்துள்ளனர். வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து நகை பணம் திருடியதாக எட்டு பேர் மீது ஜமீலா புகார் அளித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது இருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. காரில் இருந்த இரண்டரை லட்சம் ரொக்கம், பன்னிரண்டு சவரன் நகைகளை திருடி சென்றதாக ஜமீலா புகார் அளித்திருந்தார். இது குறித்த கூடுதல் தகவல்களோடு நமது செய்தியாளர் தாமோதரன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் தாமோதரன், இது குறித்த கூடுதல் தகவல்கள் அளிக்கலாம்.
வணக்கம் அபிராமி. பாடகர் மனோவின் வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்து மனோவின் மனைவியை தாக்கிவிட்டு காரில் வைத்திருந்த இரண்டரை லட்சம் பணம் மற்றும் பன்னிரண்டு சவரன் தங்க நகைகளை திருடி சென்றதாக அவரது மனைவி ஜமீலா என்பவர் ஏற்கனவே வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்திருந்தார். அதில் கிருபாகரன் மற்றும் ரித்தீஷ்குமார் ஆகிய இருவரை வளசரவாக்கம் காவல்துறையினர் தற்பொழுது கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருவதாக காவல்துறை தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் ஏற்கனவே பாடகர் மனோவினுடைய மகன்களை எட்டு பேர் கொண்ட கும்பல் ஏற்கனவே தாக்கியதாக பாடகர் மனோவினுடைய மனைவி ஜமீலா ஏற்கனவே புகார் அளித்திருந்தார். அதன் அடிப்படையில் எட்டு பேர் மீது ஏற்கனவே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் தற்பொழுது இரண்டு நபர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக வளசரவாக்கம் காவல்துறை தற்போது தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், ஏற்கனவே கடந்த மாதம் நடைபெற்ற அந்த விவகாரம் தொடர்பாக பாடகர் மனோவினுடைய மனைவி ஜமீலா ஒரு சிசிடிவி காட்சிகளை வெளியிட்டிருந்தார். அதில் எட்டு பேர் கொண்ட எட்டு பேர் கொண்ட கும்பல் தன்னுடைய மகன்களை தாக்குவதாகவும், அப்படி தாக்கும் பொழுது தங்களுடைய வீட்டிற்குள் நுழைந்து தன்னையும் அத்துமீறி தாக்கியதாகவும், தன்னுடைய காரில் வைத்திருந்த பணம் மற்றும் தங்க நகைகளை அந்த நபர்கள் திருடி சென்றதாக ஒரு புகார் அளித்திருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் தற்பொழுது இந்த இரண்டு நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் கிருபாகரன் மற்றும் நிதிஷ்குமார் ஆகிய இருவர் தற்பொழுது காவல்துறை தரப்பில் கைது செய்யப்பட்டு இரண்டு நபர்கள் மட்டும் கைது செய்யப்பட்டு ஆறு பேர் தலைமறைவாக இருப்பதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. மேலும் ஏற்கனவே கொடுத்த புகாரின் அடிப்படை ஒரு பக்கம் தன்னுடைய மகன்கள் அவருடைய மகன்களுக்கு ஜாமீன் வேண்டும் எனவும், ஏனென்றால் அவர்களும் தற்பொழுது வரை வீட்டுக்கு வரவில்லை, காவல்துறையினர் தொடர்ச்சியாக தேடி வருகிறார்கள் என்ற ஒரு கோரிக்கை அவர் தரப்பில் எழுந்தது. அதன் அடிப்படையில் அவர்களுக்கும் ஜாமீன் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி தாமோதரன். வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து நகை பணம் திருடியதாக எட்டு பேர் மீது மனோ மனைவி ஜமீலா புகார் அளித்திருந்த நிலையில் தற்போது அதில் இருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. காரில் இருந்த இரண்டரை லட்சம் ரொக்கம், பன்னிரண்டு சவரன் நகைகளை திருடியதாக அவர் புகார் அளித்திருந்தார்.